Hi guys, Sunday special ஆட்டு குடல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக தாராளமாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகுளுந்தம் பருப்பு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகா வந்து நான் கீரி ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவருக்காக. நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். நான் எண்ணெயில் போட்டால் தெறிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லைட்டாக கீரி போட்டுக்கிறேன். இது கூட ஒரு கொத்து கருகாப்பில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். அதுலேயே வந்துட்டு ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, கால் ஸ்பூன் சோம்பு வந்துட்டு போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா தாளிக்கும் போதே வந்துட்டு அதை போட்டுக்கலாம். இப்போ இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு தக்காளி வந்துட்டு ரெண்டே குட்டி தக்காளி, ரெண்டே ரெண்டு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வந்துட்டு குழஞ்சி வரணும். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக நம்ம வந்துட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி இது நல்லா வந்துட்டு திக்கான கிரேவியாக வந்துட்டு வரணும். அதுக்காக தக்காளி வந்து நல்லா வதங்கணும். நம்ம வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நமக்கு திக்காக கிடைக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக இப்போ நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு இதை நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா குழஞ்சி வந்து குழஞ்சி வந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம வந்துட்டு குடல் வந்து ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஒரு ஆறு தண்ணியில் வாஷ் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நான் நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை தனியாக வடித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம தண்ணியோடவே இதை வந்துட்டு ஆட் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு ஃப்ளேவர் அந்த அளவுக்கு இறங்காது. எனக்கு கடையில் வந்து கொஞ்சமாக சுட்டு கொழுப்பு கிடச்சிது. அதனால நான் வந்துட்டு அதை வந்து வேக வைக்காமல் இப்போ வந்துட்டு நான் அதில் சேர்த்திக்கிறேன். இப்போ மசாலா பார்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிவிட்டு மட்டன் மசாலா நாலு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய ஸ்பூனில் நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு இதுலேயே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு குடலில் வந்து நல்லா அந்த கிரேவி வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு கொடுக்கும், மசாலாவெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். அதுக்காக இப்போ நம்ம குடல் வேக வச்ச தண்ணி நான் வந்து எல்லாமே ஊற்றிடுறேன். ஏன்னா நமக்கு வந்து குடல் வெந்திருந்தாலுமே வந்து பச்சை வாசம் போகணும், நம்ம போட்டிருந்த மசாலா நல்லா வெந்து வரணும், திக்காக வந்து கிரேவி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றிக்கோங்க. நான் வேக வச்ச அந்த தண்ணி எல்லாமே ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு எனக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு எனக்கு கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் நான் வந்துட்டு பிக்சர் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு கிரேவி திக்காக வந்ததுக்கப்புறம் நான் அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். லைட்டாக வந்து மேலே பெப்பர் போட்டு ஆஃப் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். பாய் பாய்.